நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு Thalaivar Rajinikanth அவர்களுடைய வருகைக்காக உலகமே காத்திருக்கு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து அதிரடியான அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க. இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. தலைவரோட கையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த வாட்சுகளின் செயின் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இதுவரையும் வெளியான போஸ்டர்கள் எல்லாமே வாட்ச் சம்மந்தப்பட்டே வருது. ஸோ நம்ம நாளைக்கு வாட்ச் பண்ணலாம் என்ன அப்படிங்கிறத. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தும் சரி லோகேஷும் சரி நாளை மாலை 6 மணி முதல் டிஸ்கோ அப்படின்னு போட்டு ஃபயர் விட்டுருக்காங்க. ஸோ டிஸ்கோ அப்படிங்கிறதுக்கு விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ட்ராகன் is coming அப்படின்னு நம்ம ஆட்கள்லாம் ஃபயர் விட்டுட்ருக்காங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நாளைக்கு வெறித்தனமான ஒரு ட்ரீட் இருக்கும். டைட்டில் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே டைட்டில் ரிவீல் பண்ணிவிட்டு ஒரு டீசரும் ட்ராப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவரோட மரணமா ஸ்டைலில் ஒரு சின்ன டீசர் ஒன்று வெளியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையுமே நாளைக்கு நம்ம பார்த்துட்டு அதன் பிறகு அதை பற்றி மீண்டும் பேசலாம்.